அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மூன்றாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழில் ஐந்தாம் படமாக துணிந்தவர் வெற்றி கொள்வார்ங்கிற படம் கொடுத்துருக்காங்க. இந்த பாடத்தை படிச்சுட்டு இதுக்குரிய book back question and answer நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். இது கதை என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எந்த செயலையும் முயற்சி செய்தால் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற பற்றி தான் இந்த பாடமே இருக்குது. முதல்ல பாடத்தை வாசிச்சிருவோம். மூன்றாம் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு அவர்களின் வகுப்பு ஆசிரியர் ஒரு போட்டியை அறிவித்தார். ஒரு அறையின் நடுவில் பெட்டி ஒன்று வைக்கப்பட்டிருக்கும். அந்த அறையினுள் சென்று பெட்டியை தூக்கி வருவரே வெற்றியாளர் என்பது அந்த போட்டி. அதாவது மூன்றாம் வகுப்பில் அவங்க டீச்சர்ஸ் வந்து ஒரு போட்டி வைக்காங்க. என்ன போட்டின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெட்டி வச்சுருப்பாங்க. அந்த பெட்டியை யார் தூக்குறாங்களோ அவங்க வந்து அந்த போட்டியுடைய வெற்றியாளர். அனைத்து மாணவர்களும் ஆவலுடன் பெட்டி வைக்கப்பட்ட அறையினுள் சென்றனர். அறையின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த பெட்டி அளவில் பெரிதாக இருந்தது. அதனை கண்டவுடன் மாணவர்கள் பலர் தங்களால் அப்பெட்டியை தூக்க இயலாது என்று போட்டியிலிருந்து விலகிவிட்டனர். மேலும் சிலர் பெட்டிக்கு அருகில் சென்று பின்னர் தங்களால் பெட்டியை தூக்க இயலவில்லை என்றால் மற்றவர்கள் சிரிப்பார்கள் என்று நினைத்து போட்டியில் கலந்து கொள்ளாமல் திரும்பிவிட்டனர். கவியரசி என்ற மாணவி மட்டும் முயற்சி செய்து பார்ப்போமே என்று எண்ணி பெட்டியினை நகர்த்திய போது பெட்டி எளிதாக நகர்ந்தது. உடனே அம்மாணவி பெட்டியை எளிதாக தூக்கினாள். அதாவது இந்த போட்டியை பார்த்தோன்னே நிறைய பேர் என்ன நினச்சாங்கன்னா, இந்த பெட்டியை பார்த்து சைஸை பார்த்துட்டு இது பெருசாக இருக்கு, நம்மளால் தூக்க முடியாதுன்னு விலகிட்டாங்க. ஒரு சிலர் என்ன நினச்சாங்கன்னா, இந்த பெட்டி நம்ம தூக்குனா தூக்க முடியாத போது எல்லாரும் பார்த்து நம்மளை பார்த்து சிரிப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு சிலர் வந்து கலந்து கொள்ளாமல் விலகிட்டாங்க. ஆனால் கவியரசிங்கிற மாணவி மட்டும் என்ன நினச்சாங்கன்னா, சரி தூக்கி தான் பார்ப்போமே அப்படின்னு அந்த போட்டியில் கலந்துக்கிட்டா. பிற மாணவர்கள் அனைவரும் அதனை வியப்புடன் பார்த்தனர். பின்னர் தயக்கம் விலகி அனைவரும் ஓடி சென்று தாங்களும் பெட்டினை தூக்கி பார்த்தனர். பெட்டி தூக்குவது சுலபமாக இருந்துச்சு. பெட்டியுடைய சைஸை பார்த்துட்டு எல்லா மாணவர்கள் விலகிட்டாங்கல்ல, ஆனால் கவியரசி தூக்குறதை பார்த்து எல்லாரும் வியப்பாக பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு சரி நம்மளும் போய் தூக்கி பார்ப்போமே தூக்கியிருக்காங்க. இது தூக்கிறதுக்கு ஈஸியாக இருந்திருக்கு. ஆசிரியர் பிற மாணவரிடம் நீங்கள் ஏன் பெட்டியை தூக்க முன் வரவில்லை என்று கேட்டனர். பெட்டி பெரிதாக இருந்ததால் தூக்க முடியாது என்று நினைத்தோம் என்றனர். கவியரசி நீ ஏன் தூக்கலாம் என்று முடிவெடுத்த என்று ஆசிரியர் கேட்டார். போட்டியை தூக்குவதானே, தூக்கி பார்க்கலாம், முடியாவிட்டாலும் பரவாயில்லை, முயற்சி செய்யலாம் என்று நினைத்தே தூக்கினேன் என்றாள் கவியரசி. அதாவது நிறைய பேர் ஏன் நீ தூக்கலன்னு ஆசிரியர் கேட்டதுக்கு, பெட்டி பெருசாக இருக்கிறனால நாங்கள்லாம் வந்து தூக்க முடியாதுன்னு நினைச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவியரசி நீ எப்படி தூக்க முடிவு எடுத்தேன்னு கேட்டிருக்காங்க. கவியரசி சரி தூக்கி பார்ப்போம், முயற்சி செஞ்சு பார்ப்போம், நான் முயற்சி செஞ்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. பிற மாணவர்களை பார்த்து இப்போது என்ன நினைக்கிறீர்கள் என்று ஆசிரியர் கேட்டார். தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் முயற்சி என்பதை புரிந்து கொண்டோம் என்றனர். அடட அருமை, நாம் கவியரசிக்கு பரிசளித்து வாழ்த்தலாமே என்று ஆசிரியர் கூறியது வகுப்பறை முழுவதும் கைத்தட்டல் ஒலி கேட்டது. பிற மாணவர்களை பார்த்து இப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் கேட்டிருக்காரு. அதுக்கு மாணவர்களும் சொல்லியிருக்காங்க, தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் முயற்சி அப்படிங்கிறத நாங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு மாணவர்கள் சொல்லியிருக்காங்க. சரி அப்போ நம்ம கவியரசிக்கு பரிசு கொடுத்துடலாமான்ட்டு வகுப்பறையில் எல்லாரும் கைத்தட்டல் ஒலியோட கவியரசிக்கு பரிசு கொடுத்துருக்காங்க.
அடுத்து பயிற்சி என்ன கொடுத்துருக்காங்க பார்த்துருவோம். சரியான விடையை தெரிவு செய்வோம். இதில் முதல் கொஸ்டின், வகுப்பறை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வகுப்பு கூட்டல் அறை. இயலவில்லை என்ற சொல் உணர்த்தும் பொருள் முடியவில்லை. 3, பெரிய என்ற சொல்லின் எதிர்சொல் சிறிய. 4, வெற்றி என்ற சொல்லின் எதிர்சொல் தோல்வி. 5, பரிசளித்து என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பரிசு கூட்டல் அளித்து. வினாக்களுக்கு விடையளிப்பேன். முதல் கொஸ்டின், மாணவர்களுக்கு ஆசிரியர் அறிவித்த போட்டி என்ன? ஒரு அறையின் நடுவில் பெட்டி ஒன்று வைக்கப்பட்டிருக்கும். அந்த அறையினுள் சென்று பெட்டியை தூக்கி வருபவரை வெற்றியாளர் என்பது அப்போட்டி. ரெண்டாவது கொஸ்டின், மாணவர்கள் போட்டியில் பங்கேற்பதற்கு கூறிய காரணம் என்ன? பெட்டி பெரிதாக இருப்பதால் தூக்க முடியாது என்று நினைத்தோம் என்றனர். 3, கவியரசி வெற்றிக்கு காரணம் என்ன? கவியரசி வெற்றிக்கு காரணம் முயற்சி. முயற்சினால தான் கவியரசிக்கு வெற்றி கிடைச்சிச்சு. நெக்ஸ்ட்டு, பாடப்பொருளை வரிசைப்படுத்துவோம். இவ்வளவு பெரிய பெட்டியினை நம்மால் தூக்க இயலாது என்றனர் சிலர். ஆசிரியர் மாணவன் கவியரசியை பாராட்டினர். முயற்சி செய்யலாம் என்று நினைத்தே தூக்கினேன் என்றார் கவியரசி. ஆசிரியர் ஒரு போட்டியினை அறிவித்தார். அறையின் நடுவே ஒரு பெட்டி இருந்தது. இதில் வந்து நம்ம வந்து வரிசைப்படுத்தி எழுதணும். முதல் என்ன வரும்? ஆசிரியர் ஒரு போட்டியினை அறிவித்தார். அது முதல் பாயிண்டாக வரும். ரெண்டாவது, அறையின் நடுவே ஒரு பெட்டி இருந்தது, ரெண்டாவது பாயிண்ட். மூன்றாவது, இவ்வளோ பெரிய பெட்டியினை நம்மளால் தூக்க இயலாது என்றனர் சிலர். நாலாவது பாயிண்ட், முயற்சி செய்யலாம் என்று நினைத்து தூக்கினேன் என்றார் கவியரசி. ஐந்தாவது, ஆசிரியர் மாணவரும் கவியரசி பாராட்டினர். இப்படி வரிசைப்படுத்தி எழுதியிருக்கோம், பார்த்துக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு, பாடல் அடிகளை தொடர்ந்து எழுதுவோம். வேண்டாம் வேண்டாம் சோறு வேண்டாம், வேண்டும் வேண்டும் பழம் வேண்டும் அப்படின்னு குரங்கு சொன்ன மாதிரி இருக்குது. ரெண்டாவது, வேண்டாம் வேண்டாம் பாயாசம் வேண்டாம், வேண்டும் வேண்டும் கரும்பு வேண்டும் அப்படின்னு யானை சொன்ன மாதிரி இந்த பாட்டு பாடியிருக்காங்க. இப்போ வந்து மாடு வந்து புல் திங்கிற மாதிரி இருக்குது. வேண்டாம் வேண்டாம் மரம் வேண்டாம், வேண்டும் வேண்டும் புல் வேண்டும் நம்ம எல்லாம் எழுதியிருக்கோம், பார்த்துக்கோங்க. இதே போல் நீங்கள் எதனாலும் போட்டு எழுதிக்கலாம். பூனை வந்து பால் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. வேண்டாம் வேண்டாம் பழம் வேண்டாம், வேண்டும் வேண்டும் பால் வேண்டும் நாங்கள் எழுதியிருக்கோம். நீங்கள் என்ன வேணுமோ பார்த்து எழுதிக்கோங்க. ஒருமை பன்மை அறிவோமே அப்படிங்கிற ஒரு இலக்கண பகுதி கொடுத்துருக்காங்க. முக்கியமான பார்ட் பார்த்துக்கோங்க. ஒரு பொருளை மட்டும் குறித்து அது ஒருமை, ஒன்றுக்கு மேற்பட்ட பொருளை குறித்த பன்மை. ஒருமைக்குரிய பன்மை சொல்லி எழுதுவோம். இங்கே வந்து முதல்ல வந்து பந்து பந்துக்கள், ஆமை ஆமைகள், முயல் முயல்கள், பூனை பூனைகள். இங்கே வந்து கா இல் மட்டும் சேர்த்து வந்திருக்கு பாருங்க. பந்துனா பந்துக்கள், கல் கா இல் மட்டும் போட்டிருக்கோம். ஆமைனா ஆமைகள், முயல் முயல்கள், பூனை பூனைகள். ரெண்டாவது பாருங்க, இக்கா இல் மூணு எழுத்து வந்திருக்கு. பூ பூனா பூக்கள் வரும். விழா விழாக்கள், பசு பசுக்கள், வினா வினாக்கள், பூக்கள் பூ இக்கா இல் பூக்கள், இக்கா இல் பூனா பூக்கள்னு எழுதணும். அடுத்து மூணாவது படம். படம்ங்கிறது இம்மை மட்டும் எடுத்துட்டு இங்க இல் போட்டு படங்கள். மரம் மரத்தில் இம்மை எடுத்துட்டு மரங்கள். சிங்கம் இம்மை எடுத்துட்டு சிங்கங்கள், சி இங்க இங்க இல் சிங்கங்கள். காகம் இம்மை எடுத்துட்டு காகங்கள், இங்கா இல் சேர்த்து எழுதியிருக்காங்க. அடுத்து பர் பருங்கும்போது பல், பல்லுங்கும் போது இல் எடுத்துட்டு இர் சேர்த்து பற்கள்.
கல்லுங்கும்போது இல்லை எடுத்துட்டு இர்ரை சேர்த்து கற்கள். சொல் சொல்லுங்கும்போது இல்லை எடுத்துட்டு சொற்கள். புல் இல்லை எடுத்துட்டு புற்கள். அதுபோல் முள் கொடுத்துருக்காங்க, இல் எடுத்துட்டு இட்கள், அதாவது முள் முட்கள். தாழ் தாட்கள். ஆள் ஆட்கள். வாழ் வாழ்க்கள். ஓகேயா? இட்காயில் சேர்த்து எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி எது எதுக்கு எப்படி எப்படி எழுதுங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. முக்கியமான இலக்கண பகுதி. நெக்ஸ்ட்டு உரை பகுதியை படித்து வினாக்களுக்கு விடையளிப்பேன். பள்ளி முடிந்து வீட்டிற்கு வந்தாள் பூமலர். விளையாடுவதற்கு தன் தோழி மாலதியின் வீட்டிற்கு சென்றார். வழியில் சிறுவர்கள் வேலியில் உள்ள ஓணானை அடிப்பதற்கு கையில் கல்லோடு குறிப்பார்த்து கொண்டிருந்தனர். பூமலர் அவர்களிடம், ஓணானை அடிக்காதீர்கள், உங்களை அடித்தால் உங்களுக்கு வலிக்கும் அல்லவா, அதுபோல அதற்கும் வலிக்கும், பிற உயிர்களை துன்புறுத்தக்கூடாது அல்லவா என்றார். சற்றே சிந்தித்த சிறுவர்கள் கற்களை கீழே போட்டுவிட்டு தங்களது செயலுக்கு வருத்தம் தெரிவித்தனர். இந்த பகுதியை படிச்சுட்டு புக்கு அதுக்குரிய ஆன்சர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதுக்கு ஆன்சர் பண்ண போகிறோம். மொதல் கொஸ்டின், பூமலர் தன் தோழியின் வீட்டிற்கு எதற்காக சென்றாள்? விளையாடுவதற்காக. இதுக்கு ரெண்டாவது ஆன்சர் சரி. 2, உங்களை அடித்தால் உங்களுக்கு வலிக்கும் அல்லவா, இது யார் யாரிடம் கூறியது? இது வந்து பூமலர் வந்து சிறுவர்களிடம் சொல்லியிருக்கா. இதுக்கு மூணாவது ஆன்சர் வரும். 3, கவலை என்ற சொல் பொருள் தரும் சொல் எது? வருத்தம். 4, இவ்வுரைப்பகுதியை இருந்து நீ அறிந்து கொண்டது என்ன? உயிர்களை துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிற பாயிண்டை வந்து இந்த உரைப்பகுதியில் நம்ம அறிஞ்சிருக்கோம். நெக்ஸ்ட் பாடம் மழைநீருங்கிற ஒரு பாடம் கொடுத்துருக்காங்க, அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. இது வரைக்கும் மூணாவது வகுப்பில் 1லேருந்து 5 பாடம் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். Thank you friends.